உங்க வீட்டில் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. அவங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பெரிய ஐடி கம்பெனிஸ்ல கார்பரேட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, குரூப் டிஸ்கஷன் செட்டப், அதை இங்க குழந்தைகளுக்காக உருவாக்கியிருக்காங்க. இங்க உட்காந்து ஒரு தலைப்புகளை பேசி கருத்துக்களை உள்வாங்கி அதுல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு, அதாவது குறிப்பா சொல்லணும்னா தன்னைத்தானே மேம்படுத்திக் கொள்கிறதுக்கு இந்த செட்டப் குழந்தைகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பொதுவா பெற்றோர்களுக்கு தங்களோட குழந்தைங்க ஸ்டேஜ் மேல ஏறி நின்னு ஃபியர்லாம் பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்காகவே இங்க ஒரு செட்டப் உருவாக்கியிருக்காங்க. பிரம்மாண்ட மேடை, மைக்கு அப்படிலாம் கொடுத்துருக்கும் போது இங்க வச்சு நிறைய டிராமாஸ், உரையாடல்கள், ஸ்பீச் எல்லாம் போது இதன் மூலமா குழந்தைங்க வந்து பயப்படாம ஜாலியா பொது வழியில பேசுவாங்க. இந்த செல்ஃப்ல பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பதுக்கு மேல சிறார் புத்தகங்கள், அதுக்கப்புறம் வந்து கணிதம், அறிவியல், வரலாறுன்னு தமிழ் இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல நிறைய புக்ஸ் இருக்கு. குழந்தைங்க படிப்பை தாண்டி ஓய்வு நேரத்துல செஸ், கேரம் போர்டுன்னு தங்க புத்தி கூர்மைக்கு நிறைய விஷயங்கள் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மாடர்ன் டியூஷன் சென்டர். டெய்லி சாயங்காலம் ஐந்தரைல இருந்து எட்டு மணி வரைக்கும் இது ரன் ஆயிட்டு இருக்கு. ஸ்கூல் முடிஞ்ச உடனே ஈவினிங்ல உங்க பிள்ளைங்களை இங்க அனுப்பிடலாம். முதல் ஒரு மணி நேரம் ஸ்கூல்ல கொடுத்த ஹோம்ஒர்க்கை இங்க செய்ய வைக்கிறாங்க, புரிஞ்சு பண்ண வைக்கிறாங்க. அதுக்கு நிறைய ஸ்டாஃப் இருக்காங்க. அடுத்த ஒரு மணி நேரம் படிப்போம், படிப்பை சார்ந்து நிறைய விஷயங்களை இங்க வந்து கலந்துரையாடுறாங்க. உங்க குழந்தைகளும் கல்வியும் அதை புரிஞ்சு படிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு நிறைய விஷயங்களை சிந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாசி விஸ்வநாதத்தில் தான் இருக்கு. பேர் கேட்டீங்கன்னா ஆலம் படிப்பகம். ஸோ சாயங்காலம் அஞ்சரை மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இது ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஃபீஸு ரொம்ப ரொம்ப மினிமம் அமௌண்ட் தான் வாங்குறாங்க.